அதிகாரம் 122. கனவுநிலை உரைத்தல். காதலர் தூதோடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து? பிரிவால் வருந்திய நான் அயர்ந்து கண் உறங்கிய போது காதலர் அனுப்பிய தூதோடும் வந்த கனவுக்கு யான் விருந்தாக என்ன கைம்மாறு செய்யப் போகிறேன்? கயலுண்கண் யானிரம்பத் துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன்மன். யான் விரும்பும் போது என் கண்கள் தூங்குமானால் கனவில் வந்து தோன்றும் காதலருக்கு யான் தப்பிப் பிழைத்திருக்கும் உண்மையைச் செய்வேன். நனவினால் நல்கா தவரைக் கனவினாற் காண்டலின் உண்டென் உயிர். நனவிலே வந்து நமக்கு அன்பு செய்யாதிருக்கின்ற காதலரை கனவிலாவது கண்டு மகிழ்வதனால்தான் என் உயிரும் இன்னமும் போகாமல் இருக்கின்றது. கனவினால் உண்டாகும் காமம் நனவினால் நல்காரை நாடித் தற்கு. நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரைத் தேடிக் கொண்டு வருவதற்காகவே அவரைப் பற்றிய காதல் நிகழ்ச்சிகள் கனவில் வந்து நமக்குத் தோன்றுகின்றன. நனவினால் கண்டதும் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. முன்பு நனவில் கண்ட இன்பமும் அந்தப் பொழுதளவிலேயே இனிதாயிருந்தது. இப்பொழுது காணும் கனவும் காணும் அந்தப் பொழுதிலே நமக்கு இனிதாகவே உள்ளது. நனவென ஒன்றில்லையாயின் கனவினாற் காதலர் நீங்கலர் மன். நனவு என்று சொல்லப்படும் ஒன்று இல்லையானால் கனவில் வருகின்ற நம் காதலர் நம்மை விட்டு எப்போதும் பிரியாதிருப்பாரல்லவா? நனவினால் நல்கார் கொடியார் கனவினால் எண்ணெம்மைப் பீழிப்பது. நனவில் வந்து நமக்கு அன்பு செய்வதற்கு அன்பு செய்ய நினையாத கொடுமையாளரான காதலர் கனவிலே வந்து மட்டும் நம்மை வருத்துவதுதான் எதனாலோ? துஞ்சுங்கால் தோள் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. தூங்கும் பொழுது கனவிலே என் தோள் மேலராகிய காதலர் வந்திருப்பர். விழித்து எழும்பொழுது விரைவாக என் நெஞ்சில் உள்ளவராக இருப்பர். நனவினால் நல்காரை நோவார் கனவினாற் காதலர் காணாதவர். கனவிலே காதலரைக் காண வரக் காணாத மகளிரே நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரைக் குறித்து வருத்தப்பட்டு மனம் நொந்து கொள்வார்கள். நனவினால் நல்நீந்தார் என்பர் கனவினாற் காணார் கொல் இவ்வூரார். நனவிலே நம்மை விட்டுப் பிரிந்து போனார் என்று அவரைப் பற்றி இவ்வூரார் பழித்துப் பேசுகிறார்கள். இவர்கள் எம்மைப் போல் கனவில் காதலரைக் கண்டு இன்புறுவது இல்லையோ? நன்றி.